Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க எம்விஆர்.
நான் உங்கள் அஜய் சூர்யா.
இந்த நிகழ்ச்சி பாட்டு சொல்லும் சேதி.
சரி.
ஸோ பாட்டு சொல்லும் செய்தியில் ஒவ்வொரு பாடல் கேட்கும்போது நமக்கு வந்து அந்த பாட்டு மியூசிக் அதெல்லாம் ஃபீல் ஆகும்போது நம்ம சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷனை கேட்ட சில பேர் வந்து அந்த பாட்டை நாங்கள் திருப்பி கேட்கும்போது இது எனக்கு ஒரு புதிய ஃபீலாக இருக்குன்னாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம நாணயம் படத்துலேருந்து நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமோ காலின் கீழே
விண்மீன்களின் கூட்டம் என் மேலே.
அந்த பாட்டை பாடணும் இல்லையா? அந்த வீடியோ அப்லோட் பண்ணோன்னே எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மெசேஜ் வந்துச்சு, இந்த பாடலை நான் இந்த பாடலின் இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தனுக்கு அனுப்பி வைத்தேன் அப்படின்னு.
எஸ்.
அப்படின்னு நான் ஐயோ ஷாக்காகி யாரான்னு பார்த்தா என் ஃப்ரெண்டு கிறிஸ்டோபர்னு சொல்லிட்டு ஒரு சார் வந்து மக்கள் டிவியில் என் கூட ஒர்க் பண்ணாங்க. Voice over artist, super sir. அவருக்கு ஜேம்ஸ் வசந்தன் ரொம்ப க்ளோஸ். நானும் ஜேம்ஸ் வசந்தன் ஒரு ரெண்டு இன்டர்வியூவில் மீட் பண்ணியிருக்கேன், பேசியிருக்கேன். சசிகுமார் வந்து அவருடைய க்ளோஸ் ஸ்டூடெண்ட்டு. நான் சசிகுமார் கூட டச்சில் இருந்த டைமில் ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் இன்டர்வியூ எடுத்திருக்கேன்னு சசிகுமார் அவர்கிட்ட சொல்ல அவங்கள பேச வச்சு அப்புறமா அவர் அந்த இன்டர்வியூ பார்த்துட்டு கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தாரு.
ஸ்டூடெண்ட்.
ஜேம்ஸ் வசந்தன் இதை அனுப்புனேனாரு. ஆனால் அவர் என்ன கமெண்ட் சொன்னாருங்கிறத நான் சொல்லலை. சரி, இருந்தாலும் அவர் இதுக்காக சொல்கிறேன். இப்போ அதே மாதிரி வந்து நம்ம இதை அனுப்பணும் அப்படின்னா இசைஞானி இளையராஜாவுக்கு தான் அனுப்பணும். அவருடைய இசையில் வந்து ஒரு பாடல் படம் வந்து நம்முடைய இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவருடைய படம். அவருடைய படம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நிலப்பரப்பு தான் இருக்கும். கிராமத்து நிலப்பரப்பு, இல்லை கடற்கரை, இல்லைன்னா ஒரு பழைய கால மாதிரி ஒரு நிலப்பரப்பு இருக்கும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மலை சார்ந்ததாக இருக்கும். அதில் வந்து இந்த கடல் சார்ந்த ஒரு எடுத்த படத்தில் வந்து அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிறது ஒரு படம்னா கடலோர கவிதைகள் ஒரு படம் முக்கியமான. அப்புறம் வந்து கடல் பூக்கள்னு ஒரு படம் எடுத்தார். இதெல்லாம் வந்து கடற்கரை சார்ந்து பண்ணியிருப்பார்.
ம்.
அதுவும் நம்ம அந்த வித்தியாசமான லொக்கேஷன்ஸை காட்டினதில் அவருக்கு நிகர் அவர் தான் அப்படின்னு சொல்லணும். இந்த படம் முழுக்கும் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் முட்டம்ல எடுத்திருப்பாங்க.
கண்டிப்பா. ஓ.
இந்த படத்தை பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆகி நிறைய பேர் அந்த கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து டேரக்ஷனுக்குள்ளே வந்தாங்க. பாரதிராஜா நிறைய படங்கள் எடுத்திருந்தாலும் அவர் எடுத்த படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கடைசி காதல் படம்னு இதை சொல்லலாம். இதுக்கப்புறம் இந்த அளவுக்கு உணர்வுபூர்வமான காதல் படங்கள் வேறு எதுவுமே வரல. அவர் கூட சில படங்களை எடுத்தார்.
ஷூர்.
ஆனால் வந்து இந்த அளவுக்கு காதல் அது வந்து வெளிப்படுத்தலை. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆராதனாங்கிற பேரில் தெலுங்குலையும் வந்து சிரஞ்சீவி சுகாசினி நடிப்பில் ரீமேக் ஆச்சு. பாரதி ராஜாவுடைய பலமான பி கண்ணன் தான் கேமரா, ஆர் செல்வராஜ் தான் படத்துக்குடைய டயலாக்ஸ். பாரதி ராஜாவுடைய ஸ்க்ரீன் பிளே டைரக்ஷனில் மிக பிரமாதமாக வந்த ஒரு படம். அந்த முட்டம் கிராமத்திலேயே நடந்திருக்கும். அது ஒரு ரவுடி ஜெயிலுக்கு போய் வரக்கூடிய ஒரு பர்சன், அவனுக்கு ஜெனிஃபர் டீச்சர் மேலே. இன்னைக்கு படம் வந்து முப்பத்தொம்போது வருஷம் ஆச்சு.
டீச்சர்.
ஜூலை அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் வெளிவந்த படம் முப்பத்தொம்போது வருஷம் ஆச்சு.
ஷூர். பட் இன்னும் அந்த ஜெனிஃபர் டீச்சர் அப்படின்னா
ஆமாம், டீச்சர் அப்படின்னு சொல்லும்போது அதாவது முதல்ல ஆத்தா நான் பாஸ் ஆகிட்டேன்னு பதினாறு வயதுல, அதுவும் பாரதி ராஜா படம் தான் ஸ்ரீதேவி ஓடி வரதுக்கப்புறம் இந்த டீச்சர் அதிகமாக பேசப்பட்டது இந்த படம் அப்படின்னு சொல்லலாம்.
இது அப்படிங்கிறது
அது சத்யராஜோடைய அந்த இன்னசென்ஸ், அதாவது ஒரு எழுபத்தஞ்சு படத்தில் வந்து கொடூரமான வில்லன், ரேப் பண்ணுவார், கொலை பண்ணுவார், தகடு தகடுப்பார், எழுபத்தஞ்சு படம் பார்த்தீங்கன்னா கொடூரமான வில்லன்.
அதுவும் அது சூப்பரா இருக்கும். வில்லன்.
அப்படி இருந்த ஒரு நபரை அப்படியே ஆப்போசிட்டாக வந்து ஒரு அப்பாவி மாதிரி ஒரு கேரக்டரில் காட்ட முடியுமா அப்படின்னு பாரதிராஜாவோட அந்த துணிச்சல்.
இன்னசென்ட் ஹீரோ. கண்டிப்பா.
ஏன்னா ஒரு வில்லனாவே மக்கள் பார்த்து ரசிச்சு வந்து அந்த கதை தாண்டா ஹீரோ, டேரக்டர் தாண்டா ஹீரோ.
கிரேட்.
ஏன்னா பாரதிராஜாக்கு இது மாதிரி நிறைய வரலாறு இருக்குது. பதினாறு வயதில் கமலை வந்து அவர் சப்பானியா நடிக்க வச்சோன்னே நிறைய பேர் வந்து கிண்டல் அடிச்சாங்க, எப்படி ஒரு அழகன் கமல் அவரை போய் சப்பானி மாதிரி நடிக்க வச்சு அசிங்கப்படுத்திட்டீங்களேன்னு சொன்னோன்னே அதுக்காக வேறு எடுத்த படம் தான் ஸ்டைலிஷாக பண்ண படம் தான் சிகப்பு ரோஜாக்கள்.
கண்டிப்பா. ம். ஓகே.
ஸோ அதே மாதிரி கடலோர கவிதைகள் வந்து சத்யராஜ் வந்து வித்தியாசமாக காட்டினார். இந்த படத்தில் தான் ரேகா அறிமுகம், ராஜாவும் அறிமுகம்.
ஓ! Okay, okay, okay.
பாரதிராஜாவுடைய அறிமுகம் யாராக இருந்தாலும் ரேகா, ராஜா, ரேவதி, ராதா எல்லாருமே ஆறில் தான் அவர் பேர் வைப்பார்.
எல்லாமே இந்த ஆர் ஆர் ஆர்ல தான் வரும்ல. ஓகே.
அவருடைய அந்த ஸ்டைல் அது.
ஸ்டைல்.
ஸோ ரெண்டு பேர் இதில் அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து கொடி கட்டி பறந்தாங்க, பல படங்கள் நடித்தாங்க. இந்த படத்து பாடல்கள்லாம் மாஸ் ஹிட், எல்லாமே வைரமுத்துவோட வரிகளில் விஷுவலும் செம்மையாக இருக்கும்.
சூப்பரான சூப்பரா இருக்கும்.
அந்த கடற்கரைனால ஒரு மாதிரி ட்ரை அனல் கக்கும், அது இவ்வளோ அழகாக காட்டியிருப்பாங்க. ராஜா வைரமுத்து அவர்களுடைய காம்பினேஷனில் வந்து மறக்க முடியாத பாடல்கள் இந்த படமும் ஒன்று. இதில் எல்லா பாட்டும் அவர் தான் எழுதியிருப்பார்.
ஷூர்.
சொல்லுங்கள்.
ஆ.
ம்
ஆனா இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா as ஒரு கேர்ள் அப்படிங்கிறதுனால, அ இந்த படத்துல டீச்சர், அதுவும் இந்த ஜெனிஃபர் டீச்சர் ரொம்ப வந்து ஃபேமஸ் ஆச்சு. அதே மாரி டீச்சர் அப்படின்னாலே ஒரு கொடை வச்சுட்டு தான் நடக்கணும் அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா
ம் நாட்டாம படம் வரைக்கும் அது கண்டினியூ ஆச்சு. அது அழகாக காட்டியிருப்பாங்க.
ஸோ அதுவும் வந்து ஃபேமஸ் ஆச்சு.
ம்
நாங்கலாம் சின்ன வயசுல டீச்சர்னாலே கொடை வச்சுட்டு வரும்போது எங்களுக்கு அதுதான் ஞாபகம் வரும்.
ஓகே.
ஸோ இல்ல, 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 இல்ல.
இந்த படம் வந்தப்போ நீங்கள் பிறந்திருக்க கூட மாட்டீங்க, டிவியில் பார்த்துருக்கீங்க.
பிறக்கல. ஆ டிவில பார்க்கும்போது இத வச்சு அ சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்ல அது.
ம் ஓகே ஓகே Okay okay.
Okay. So இப்போ நான் அந்த படத்துலருந்து அ ஒரு அழகான பாட்டு நான் பாடுறேன்.
ம் ம் ஓகே டன்.
ஓகேங்களா?
ம்
நித்தம் நித்தம் உன் நெனப்பு நெஞ்சுக்குழி காயும், மாடு ரெண்டு பாதை ரெண்டு வண்டி எங்க சேரும், பொத்தி வச்சா அன்பு இல்ல, சொல்லி புட்டா வம்பு இல்ல, சொல்லத்தானே தெம்பு இல்ல, இன்ப துன்பம் யாரால.
கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறேன் நானே, பறிக்க சொல்லி தூண்டுதே பவளமல்லி தோட்டம், நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ள கூச்சம்.
மல்லிகைப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா கொடுக்கவா துடிக்கிறேன் நானே.
அப்போ வந்து இந்த பாட்டை பாடியிருக்கிறது வந்து ஜெயச்சந்திரன் அண்ட் எஸ் ஜானகி.
எஸ் ஜானகி அவர்கள்.
அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த குரல்.
ரொம்ப அழகான ஒரு சாங்.
அவர் வந்து சமீபத்தில் தான் ஜெயச்சந்திரன் மறைந்தார். அவருடைய இந்த குரலுக்கு வந்து பல பாடல்கள்னால் இந்த பாட்டும் ஒரு முக்கியமான பாட்டு அப்படின்னு சொல்லலாம்.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
நித்தோ நித்தோ நினப்பு நெஞ்சுக்குழி காயும், மாடு ரெண்டு பாதை ரெண்டு வண்டி எங்கே சேரும், பொத்தி வச்ச அன்பு இல்லை சொல்லி புட்டா வம்பு இல்லை, சொல்லத்தானே தெம்பு இல்லை, இன்ப துன்பம் யாரால.
சொல்லத்தானே தெம்பு இல்ல. வாவ்! அந்த சிச்சுவேஷன எவ்வளோ அழகா வந்து சொல்லியிருக்காங்கல்ல.
ஆமாம் ஆமாம், அவங்க அந்த மனசுக்குள்ளே அவனுக்கு வந்து ஒரு டீச்சருங்கிற ஒரு மரியாதை, அதே நேரத்தில் அவங்களுக்கு வந்து இருந்த ஒரு ஃபீலிங், அது ஒரு வந்து ஒரு ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு நபர் இவங்களால் இதாகிறாரு.
அவ்வளோ காதல் இருக்கு. ஆ. ஃபீலிங் ஷூர். கண்டிப்பா.
ஸோ இந்த மாதிரி வந்து ஹீரோவாக வந்து சத்யராஜுக்கு வந்து ஒரு மறக்க முடியாத படம் சொல்லலாம். சத்யராஜ் ஒரு ஹீரோவாக நிலைநிறுத்தின ஒரு படம் சொல்லலாம். ஜெனிஃபர் டீச்சர் மட்டும் இல்லை, சின்னப்ப தாசையும் யாராலையும் அந்த தாஸ் தாஸ் நீ இப்போ பாஸ் பாஸ் சின்னப்ப தாஸ் தாஸ் சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் சின்னப்ப தாசையும் ஜெனிஃபர் டீச்சரையும் யாராலையும் மறக்க முடியாது.
சின்ன மறக்கவே முடியாது.
கன்னியாகுமரி போகிறவங்க, முட்டம் போகிறவங்க நிச்சயமாக அந்த படத்தை பாட்டை நினச்சி பார்ப்பாங்க. அப்படி ஒரு பாடல் தான் இது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த படத்துல இந்த பாடல் கேட்டால் மீண்டும் மற்றும் ஒரு பாடல் சொல்லும் நிகழ்ச்சியை சந்திக்கிறோம். அதுவரை உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் எம்பிஆர்.
உங்கள் அஜய் சூர்யா. Bye bye.